தமிழ்நாட்டை விட பதினாலு மடங்கு சின்ன ஒரு தீவு கிட்டத்தட்ட வெறும் ஒன்பது லட்சம் மக்கள் தான் அந்த தீவுல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அந்த தீவுல எந்த உற்பத்தியும் கிடையாது எந்த பெரிய பிசினஸும் கிடையாது ஆனா ஒவ்வொரு வருஷமும் அந்த தீவில் இருந்து பல்லாயிரம் கோடி இந்தியாவுக்கு முதலீடா வந்துகிட்டு இருக்கு அந்த தீவுக்கு தான் பிரதமர் மோடி நேத்து சீஃப் கெஸ்டா போயிருக்கிறார் எதுக்காக பிரதமர் மோடி ஒரு சின்ன தீவுக்கு திடீர்னு சிறப்பு விருந்தினராக போயிருக்கிறார் அந்த சின்ன தீவுல தான் அதானியினுடைய அண்ணனான வினோத் அதானி கோல்டன் சிட்டிசன்ஷிப் வாங்கி அங்க தங்கி இருக்கிறார் அதானி குடும்பம் மட்டும் கிடையாது இந்தியாவினுடைய சக்தி வாய்ந்த அறுபத்தாறு பெரிய முதலாளிகள் அந்த தீவுல கோல்டன் பாஸ்போர்ட் வாங்கி செட்டில் ஆகிறதுக்கு பிளான் பண்ணிருக்காங்க எதுக்காக ஒரு சின்ன தீவுக்குள்ள இந்தியாவினுடைய பெரும் பணக்காரர்கள் அறுபத்தாறு பேர் போக முயற்சி பண்றாங்க வினோத் அதானி அந்த தீவுல எதுக்காக தங்கி இருக்கிறார் அது மட்டும் இல்லாம அந்த தீவுக்கு இப்ப மோடி போக வேண்டிய தேவை ஏன் வந்துச்சு அவர் அங்க போகும்போது அவர் கூட போனவங்க யார் யார் இதுக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கக்கூடிய அரசியல் என்ன வணக்கம் இது மெட்ராஸ் வியூ நான் உங்கள் சத்யராஜ் இந்திய பிரதமர் மோடி சைப்ரஸ் தீவுக்கு போயிருக்கிறார் அவர் சைப்ரஸ் தீவுக்கு போனது குறித்து ஒரு மிக விரிவான ஒரு எக்ஸ்தல பதிவை வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய மிக மூத்த தலைவர் ஜெயராம் ரமேஷ் வெளியிட்டிருக்கிறார் ஏற்கனவே இதே மாதிரி பல தகவல்களை ராகுல் காந்தி பல முறை சைப்ரஸ் தீவு மையமாக வச்சு பல விஷயங்கள் நடந்திருக்கு முதல்ல இந்த சைப்ரஸ் தீவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 சின்ன தீவு தமிழ்நாட்டை வட பதினாலு மடங்கு சிறுசு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டிஸ்ட்ரிக்ட் ரெண்டு டிஸ்ட்ரிக்ட் ஒன்னா சேர்ந்தா எவ்வளவு பெருசு இருக்கும் அவ்வளவுதான் அந்த தீவே சோ அப்ப இந்த தீவு இருக்கு பாத்தீங்களா இந்த தீவில் இருந்து பல்லாயிரம் கோடி பணம் இந்தியாவுக்குள்ள தொடர்ச்சியா வந்துகிட்டே இருக்கு குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுக்கு பிறகு ரொம்ப அதிகமா வந்திருக்கு அப்படி வந்த பணத்தில் எக்கச்சக்கமான பணம் அதானி நிறுவனத்தினுடைய பங்கு சந்தையில் முதலீடு பண்ணப்பட்டிருக்கு அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இதுல நாம கவனிக்க வேண்டிய விஷயமே என்ன அப்படின்னா மோடி இப்ப போயிட்டு வந்திருக்கிறார் ரெண்டு நாளைக்கு முன்னாடி விசிட் பண்ணியிருக்காரு இல்லையா இந்த விசிட்டுக்கு அவர் போயிருக்கிறாரு அங்க இருக்கக்கூடிய பல போலி நிறுவனங்கள் இந்தியாவுக்குள்ள பல்லாயிரம் கோடி பணம் அனுப்பிச்சுட்டு இருக்காங்க குறிப்பா அதானிக்கு அனுப்பிச்சுட்டு இருக்காங்க அந்த நிறுவனங்கள் மீது செபி ஏற்கனவே இன்வெஸ்டிகேஷனை துவங்கி இருக்கிறாங்க அந்த நிறுவனங்களை ஃபைண்ட் அவுட் பண்ண முடியல அந்த அரசாங்கத்தினுடைய உதவி நமக்கு தேவைப்படுது இந்த நேரத்தில் மோடி போயிருக்கிறாரே இந்த உதவியெல்லாம் அந்த நாட்டில இருந்து கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியையும் காங்கிரஸ் தரப்புல இருந்து முன் வச்சிருக்காங்க இதுல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா ஏன் ஒரு சின்ன தீவிலிருந்து இருந்து கோடி இந்தியாவுக்குள்ள பணம் வருது அந்த தீவுக்கு இந்தியாவுக்கு இடையில பாத்தீங்கன்னா டபுள் டாக்ஸேஷன் அவாய்டன்ஸ் ட்ரீட்னு ஒரு ஒப்பந்தம் இருக்கு இரட்டை வரி தவிர்ப்பு ஒப்பந்தம் அந்த தீவிலிருந்து யாராவது இந்தியாவுக்குள்ள முதலீடு பண்ணி பிசினஸ் பண்ணாங்கன்னா ஒன்னு அங்க வரி கட்டிக்கலாம் இல்ல இந்தியாவில வரி கட்டணும் குறிப்பாக பாத்தீங்கன்னா சைப்ரஸ் மொரிசியஸ் பிரிட்டிஷ் விர்ஜினா இது மாதிரியான தீவுகள் இருந்து எக்கச்சக்கமான கோடி பணத்தை போட்டு பிசினஸ் பண்ணி லாபத்தை சம்பாரிச்சுட்டு சில கம்பெனிகள் அங்கேயே வித்துட்டு போயிருவாங்க அப்படி விற்கும் போது மிகப்பெரிய லாபம் வரும் சொத்துக்களை கைமாற்றும் போது அந்த லாபத்துக்கெல்லாம் எந்த வரியுமே கட்ட வேண்டியது கிடையாது ஏன்னா அந்த நாட்டுக்கும் அந்த தீவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில் டபுள் டாக்ஸேஷன் அவாய்டன்ஸ் ஸ்ட்ரீட்டி இருக்குது இரட்டை வரி தொகுப்பு ஒப்பந்தம் இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ஓடாஃபோனுக்கு முன்னாடி ஹச்சின்னு ஒரு நிறுவனம் தான் பார்த்தீங்கன்னா அந்த நிறுவனம் மொரீஷியஸ் தீவிலிருந்து முதலீடு பண்ணி இந்தியாவில் பிசினஸ் பண்ணாங்க ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த கம்பெனியை வந்து வோடஃபோனுக்கு வித்துட்டாங்க அதனால் பல்லாயிரம் கோடி அந்த நிறுவனத்துக்கு லாபமாக அவங்க எடுத்துகிட்டு போனாங்க வரியே கட்டாமல் எடுத்துகிட்டு போனாங்க உச்சநீதிமன்றம் வரைக்கும் இந்த பிரச்சனை போனப்போ உச்சநீதிமன்றம் வரி கட்ட தேவை கிடையாது ஏன்னா ரெண்டு நாட்டு கடையிலையும் இரட்டை இரட்டை வரி தவிர்ப்பு ஒப்பந்தம் சொன்னாங்க எதுக்காக இரட்டை வரி ஒப்பந்தம் இது மாதிரியான சின்ன சின்ன தீவுகளோட போடப்பட்டிருக்குன்னா இந்த தீவுகளை வந்து ஒரு ஷெல் கம்பெனிஸாக டாக்ஸ் ஹவன்ஸாக உலகமே வந்து முதலாளித்துவம் வந்து டிக்ளேர் பண்ணியிருக்கோம் டாக்ஸ் ஹவன்ஸ்னா வேற ஒன்றும் கிடையாது வரி இல்லாத புகலிடம் இன்னும் லோக்கலாக சொன்னால் வரிகளற்ற சொர்க்கம் அந்த இடத்துக்கு பேர் போலி கம்பெனிகளை எக்கச்சக்கமாக உருவாக்கி வைப்பாங்க இப்போ தொடர்ச்சியாக இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா அதானி மேலே பல்வேறு குற்றச்சாட்டு அதானி என்ன பண்ணுறாரு பத்து ரூபாய்க்கு வந்து நிலக்கரியை வந்து இந்தோனேஷியாவில் வாங்குறாரு அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு கொண்டு விற்கும் போது அது ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறாரு சோ என்ன பண்றாரு அங்க போது, அதாவது கப்பலில் அங்கே ஏற்றும் போது ஒரு ரேட்டு சென்னை ஹார்பரில் இறக்கும்போது வேற ஒரு ரேட்டாக இருக்கும் பத்து ரூபாய்க்கு ஏற்றுவாரு இங்கே வந்து பில்லு பார்த்தா ஐம்பது ரூபாய்க்கு இருக்கும் நாற்பது ரூபாய் எக்ஸ்ட்ரா வந்து பிளாக் மணியாக மாற்றுவாங்க பில்லை மாற்றுவாங்க இன்வாய்ஸ் சேஞ்ச் பண்ணுவாங்க ஸோ இடையில என்ன பண்ணுவாங்க அப்படின்னா துபாயில் ஒரு கம்பெனி இருக்கும் மொரீஷியஸில் ஒரு கம்பெனி இருக்கும் சைப்ரஸ்தியில் ஒரு கம்பெனி இருக்கும் அந்த கம்பெனிக்கு விற்று அந்த கம்பெனியிலிருந்து தமிழ்நாட்டுக்கு விற்ற மாதிரி கணக்காய்ப்பாங்க அப்போ அந்த மிடில் மேனாக மொரீஷியஸில் உட்காந்துட்டு இருக்கக்கூடிய அந்த போலி கம்பெனி யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா அதானினுடைய பினாமி பேரில் இருக்கும் அந்த கம்பெனி நிர்வகிக்கிறது யார் அப்படின்னா இந்த வினோத் அதானி அதானியினுடைய அண்ணன் இவர் மேல இருக்கக்கூடிய மிக முக்கியமான குற்றச்சாட்டு அதான் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஹிடன்பர்க் ஆய்வறிக்கை வெளியிட்டாங்க எப்படியெல்லாம் அதானி நிறுவனங்கள் மிகப்பெரிய ஊழல்ல ஈடுபடுறாங்க குறிப்பா பங்குச்சந்தை சந்தை ஊழல் ஈடுபடுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை பெரிய அறிக்கை தொண்ணூறு பக்கம் அறிக்கை அதுல நூத்தி ஐம்பத்தி ஒரு முறை வினோத் அதானி பேர் இருந்துச்சு அந்த அறிக்கையே யார பத்தி அப்படின்னா அதானி நிறுவனத்தை பத்தி ஆனா அதானி பேரே ஐம்பத்தஞ்சு முறை தான் இருந்துச்சு ஆனா அவங்க அண்ணன் வினோத் அதானி பேர் நூத்தி ஐம்பத்தி ஒரு முறை இருந்துச்சு ஏன் அப்படின்னா இவர் தான் சைப்ரஸ்ல மொரீசியஸ்ல சிங்கப்பூர்ல துபாயில பிரிட்டிஷ் விர்ஜினியால இது மாதிரியான தீவுகள்ல பேர் பேரூரே தெரியாம ஒரு கம்பெனி உருவாக்குவாங்க பத்துக்கு பத்து ஒரு ரூம் இருக்கும் அவ்வளவுதான் அந்த ரூம்ல ஒரு அட்ரஸ் அதை வச்சுட்டு ஒரு கம்பெனி ஒரு பேங்க் அக்கௌண்ட் அந்த கம்பெனி பாத்தீங்க அப்படின்னா பல்லாயிரம் கோடி இந்தியாவுக்குள்ள முதலீடு பண்ணிட்டு இருக்கும் அப்ப இது எல்லாமே ஒரு இலுசிட் கேபிட்டல் இது எல்லாமே ஒரு தவறான முறையற்ற கேபிட்டல் ஏன்னா இது மாதிரியான கருப்பு பணங்கள்ல இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும் முதலாளிகள் அந்த கருப்பு பணத்தை தான் அங்கதான் கூட தேக்க வச்சிருப்பாங்க அங்க தேக்கி வச்சு அதை வந்து வெள்ளையா கன்வெர்ட் பண்ணி லாண்ட்ரி ஆக்கி இந்தியாவுக்குள்ள அந்த பணத்தை கொண்டு வருவாங்க இது வந்து ரெகுலரா நடந்துகிட்டு இருக்கு ஸோ இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுல காங்கிரஸ் காலகட்டத்தில் என்ன பண்ணாங்க அப்படின்னா இந்த தீவிலிருந்து வரக்கூடிய பணம் எல்லாம் இலுசிட்டா இருக்குன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதிமூணு நவம்பர் மாசமே இந்த தீவில் இருந்து பணம் இந்தியாவுக்குள்ள வரக்கூடாது அப்படிங்கறக்காக நோட்டிஃபைடு ஜுரிடிக்ஷன் ஏரியாவாக அந்த தீவை டிக்ளேர் பண்ணாங்க அங்க அந்த தீவோட எந்த வரவு செலவு நடக்க கூடாது அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் டிக்ளேர் பண்ணுச்சு ஆனா மோடி அரசாங்கம் ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா அந்த தீவோட போட்டிருந்த இந்த நோட்டிஃபைடு ஜுடிஷியல் ஏரியா ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு பாத்தீங்களா அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை நீக்கிட்டு அந்த தீவில் இருந்து பணத்தை வர வைக்கிறதுக்கான எல்லா வேலையும் பண்ணாங்க இது எப்ப நடந்துச்சுன்னா ரெண்டாயிரத்தி நடந்துச்சு இதே ரெண்டாயிரத்தி பதினாறுல அதானினுடைய அண்ணன் வினோத் அதானி அந்த தீவுல கோல்டன் பாஸ்போர்ட் வாங்குறாரு அவர் மட்டும் வாங்கல இந்தியாவினுடைய சக்தி வாய்ந்த பெரும் பணக்காரர்கள் எக்கச்சக்கமான கோடி இந்திய வங்கிகளுக்கு கடனாக பணம் தரக்கூடிய தர வேண்டிய அந்த பெரும் முதலாளிகள் அறுபத்தாறு பேரும் இந்த சைப்ரஸ் தீவுல கோல்டன் பாஸ்போர்ட் வாங்கி வச்சிருக்காங்க அப்போ இப்ப மோடி பாத்தீங்க அப்படின்னா சைப்ரஸ் தீவுக்கு போயிருக்காரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவர் சைப்ரஸ் தீவுக்கு போனதுல செபி ஏற்கனவே இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்காங்க பல நிறுவனங்கள் ஷெல் கம்பெனி சைப்ரஸ்ல இருந்து இயங்கிட்டு இருக்காங்க அந்த கம்பெனிகள் பண்ணக்கூடிய அந்த இலிசிட் கேபிட்டல் அது மட்டும் இல்லாமல் பங்கு சந்தையில் பண்ணக்கூடிய நேரடி முதலீடுகள் குறித்து பல விசாரணைகள் பெண்டிங் இருக்கு அந்த விசாரணைகள் எல்லாம் தொடரப்படுமா அந்த விசாரணைகள் எல்லாத்தையும் ஊத்தி மூடுறதுக்காக மோடி சைப்ரஸ் போனாரா இந்த கேள்விதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியா இருக்கு அதானியினுடைய மொத்த நிறுவனமும் இந்தியாவில் வந்து அதனுடைய பங்கு மதிப்பை வந்து அதிகமா கூட்டி ஹைப்ப மார்க்கெட்ல வந்து ஒரு ஹைப்ப காமிச்சதுக்கு மிக முக்கியமான காரணமே வெளிநாடுகள்ல இருந்து குறிப்பாக இந்த டாக்ஸ் சொல்லக்கூடிய வரிகள் இல்லாத இருந்து வந்த பணங்கள் தான் அப்படின்னு ஹிடன்பர்க் அறிக்கை பண்ணியிருக்காங்க விஷயங்கள் வந்து ஆதாரப்பூர்வமாக இந்திய அரசாங்கத்திட்ட இருக்கு செபி கிட்ட இருக்கு பத்திரிகை எழுதுறாங்க பல பத்திரிகைகள் பல ஆதாரத்தை கொடுத்துருக்காங்க ஸோ இந்த தீவுகள் இவ்வளவு தூரம் வந்து இலிசிட் கேபிட்டல்ஸ் இந்தியாக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி வெளிப்படையா சொல்றாங்க இப்போ இது நமக்கு வரக்கூடிய முக்கியமான ஒரு கேள்வி என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு நவம்பர்ல காங்கிரஸ் அரசாங்கம் இந்த சைப்ரஸ் தீவை நோட்டிஃபைடு ஜுரிடிக்ஷன் ஏரியான்னு டிக்ளேர் பண்ணதை எதுக்காக ரெண்டாயிரத்தி பதினாறுல மோடி அரசாங்கம் நீக்கினாங்க அதான் ஃபர்ஸ்ட் கேள்வி இவங்க நீக்கின உடனே எதுக்காக அதானியினுடைய அண்ணன் அங்க கோல்டன் பாஸ்போர்ட் எடுத்தாரு அது மட்டும் இல்லாமல் அறுபத்தாறு முதலாளிகள் அதுல பெரும்பாலும் எல்லாருமே பார்த்தீங்கன்னா குஜராத் சார்ந்த மார்வாடி முதலாளிகள் எதுக்காக ஒரு சைப்ரஸ்ங்கிற சின்ன தீவுல இவ்வளவு பாஸ்போர்ட்ஸ் எடுத்தாங்க இதுக்கு பின்னாடி நடந்துட்டு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிளாக் மணி அதாவது கருப்பு பணத்தை எப்படி வந்து வெள்ளப்பணமாக மாத்துறதுக்கான லாண்ட்ரி ஒர்க் அங்கே நடந்துட்டு இருக்கு இதுக்கு பின்னாடி நடந்துட்டு இருக்கக்கூடிய மிகப்பெரிய இன்டர்நேஷனல் மாஃபியா குழுக்கள் என்னென்ன இது எல்லாமே வந்து ஒரு டீடைலா விசாரிக்கப்படணும் ஆனா மோடி அரசாங்கம் என்ன பண்றாங்க அப்படின்னா அதானிக்கு சாதகமாக இந்த சைப்ரஸ் தீவில் எந்த வாயும் திறந்துடக்கூடாது ஏன்னா இன்னைக்கு வந்து அதானி மேலே செபி நடத்தக்கூடிய எல்லா இன்வெஸ்டிகேஷனுமே நீங்கள் வந்து சைப்ரஸில் இருந்து இன்ஃபர்மேஷன் வந்தால் தான் நடத்த முடியும் இதை நாம சொல்லலை செபியே சொல்லிட்டாங்க இது மட்டும் இல்லாமல் உச்சநீதிமன்றம் வெளிப்படையாக ஒரு எக்ஸ்போர்ட்ஸ் கமிட்டி போட்டு அதானி விஷயத்தை வந்து இன்வெஸ்டிகேட் பண்ண சொன்னப்போ செபி போதிய தகவல்களை உச்சநீதிமன்றத்தினுடைய எக்ஸ்போர்ட்ஸ் கமிட்டிக்கு தரல இது வெளிப்படையாக இன்னைக்கு வரைக்கும் கான்ட்ரவர்ஸியாக இருக்குது இதுக்கு முன்னாடி இந்தியாவினுடைய செபியினுடைய தலைவராக இருந்த மாதவ் பஜ்பூரி அவங்க வந்து வெளிப்படையாக உச்சநீதிமன்றத்தினுடைய விசாரணைக்கு ஒத்துழைப்பு தரவே இல்லை அது மட்டும் இல்லாமல் செபி தன்னிச்சையாக எந்த இன்வெஸ்டிகேஷன் நடத்தல இதெல்லாம் தாண்டி இந்தியாவினுடைய பப்ளிக் அக்கவுண்ட்ஸ் கமிட்டி முன்னாடி இந்த மாதவூஜ்புரி வந்து ரிப்போர்ட் பண்ணு சொன்னா ரிப்போர்ட்டே பண்ணல சொல்லிட்டு ஓடி போயிட்டாங்க இந்தியாவினுடைய போர்ட் ஆஃப் தொடர்ச்சியாக அதானிய பாதுகாத்துட்டே இருக்காங்க அவங்க பண்ணக்கூடிய பல்வேறு முறைகேடுகள் குறிப்பாக வெளிநாடுகள் இருந்து எப்படி எல்லாம் அவங்களுக்கு பணம் வருது அப்படிங்கிறது குறித்து எந்த ஆதாரங்களையுமே வந்து வெளியிடாம தொடர்ச்சியா தடுத்துருக்காங்க இது மட்டும் இல்லாமல் நேரடியாக உச்ச நீதிமன்றத்துக்கு போய் இந்த மாதோபிஜ்பூரியும் அவங்க கொடுத்த அறிக்கையில் என்ன சொல்றாங்க அப்படின்னா இந்த பணம் எல்லாம் எந்த தீவில் இருந்து எங்களுக்கு வருதுன்னே தெரியல இதை நாங்கள் தேடி போயிட்டே இருந்தால் இது ஒரு முடிவில்லாத தொடராக போயிட்டு இருக்கு அப்படின்னு ஓபனா சொல்றாங்க இதை ஒரு செபி சொல்றதுக்கு வெக்கமா இல்லையா அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி வருது அதாவது இந்தியாக்குள்ள பல்லாயிரம் கோடி பணத்தை கருப்பு பணத்தை வெள்ளப்பணப்பாக மாற்றி ஒரு இழுசிட்டா கொண்டு வந்து இந்தியாவுக்குள்ள முதலீடு பண்ணிட்டு இருக்கான் தீவிரவாதிகள் கூட முதலீடு பண்ணலாம் இதை இன்வெஸ்டிகேட் பண்ணுங்க அப்படின்னா எங்களுக்கு போதிய தகவல் இல்லைன்னு சொல்றீங்க எந்தெந்த இருந்து வருதுன்னு உங்களுக்கு தெரியுது சைப்ரஸ்ல இருந்து வருது மொரீஷியஸ்ல இருந்து வருது இப்போ சைப்ரஸ்க்கு பிரதமர் போயிருக்கிறாரு அவருக்கு அங்கே விருதெல்லாம் கொடுத்துருக்காங்க நீங்க புகழ்ந்து பேசுறீங்க வெறும் ஒன்பது லட்சம் மக்கள் மட்டுமே வாழக்கூடிய ஒரு இருந்து பல்லாயிரம் கோடி எதுக்கு எங்க நாட்டுக்குள்ள பணம் முதலீடா வருது இது குறித்தெல்லாம் நீங்க எங்களுக்கு வந்து டீடைல்ஸா இன்ஃபர்மேஷன் தரணும் அப்படின்னு சொல்லி இவங்க கேட்டா அவங்க போறாங்க இல்ல அவங்க தர மறுக்க போறாங்க இல்ல அந்த அங்கிருந்து வரக்கூடிய பணங்கள் தடை போடப்படும் இதை எதையுமே செய்யாம அந்த நாட்டுக்கு போய் விருந்து சாப்பிட்டு முக்கியமாக இன்னும் சில ஒப்பந்தங்கள் அவங்களோட கையெழுத்து போட்டு அப்படியே மோடி பார்த்தா இந்தியாவில் இருக்கக்கூடிய குறிப்பாக தேசிய வங்கிகள் அதாவது இந்தியா அரசு கடனை வாங்கிட்டு இந்தியா விட்டு தப்பிச்சு ஓடுறதுக்காகவே இந்த அறுபத்தாறு பேரும் சைப்ரஸ்ல கோல்டன் வாங்கி இருக்கிறாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வருது நரேந்திர மோடி பிரதமராக வந்ததுக்கு பிறகு எதுக்காக இந்த பாஸ்போர்ட் வாங்கினாங்க அது ஒரு முக்கியமான கேள்வியா இருக்கு நரேந்திர மோடி வந்ததுக்கு பிறகு ஒரு நோட்டிஃபைடு ஏரியாவை எதுக்காக வந்து வித்ரா பண்ணி அதை பண்றாரு எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக எடுத்து வச்சு பார்க்கும்போது மோடியினுடைய சைப்ரஸ் விசிட் அப்படிங்கிறதே முழுக்க முழுக்க அதானியை காப்பாற்றுறதுக்கு தான் அதானியினுடைய அண்ணனான வினோத் அதானி அவருடைய செல் கம்பெனி கிட்டத்தட்ட பதிமூணு கம்பெனிக்கு மேல இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த கம்பெனி குறித்து ஜெயராம் ரமேஷ் சில டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காரு அப்போ இந்த பதிமூணு கம்பெனிலிருந்து வரக்கூடிய கருப்பு பணங்களை எல்லாம் வந்துச்சு அப்படிங்கிறது குறித்தான தகவல் இந்தியாவினுடைய செபிக்கு கூடாது யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறத தடுக்கிறதுக்காக தான் போயிருக்கிறாரா அப்படிங்கிற கேள்வி வருது ஆனா இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா எல்லாம் பயங்கரமா எழுதிட்டு இருக்காங்க பகல்காம் தாக்குதலை வந்து பாகிஸ்தானோட துருக்கி வந்து ரொம்ப ஆதரவா இருந்தாங்க உடனே இந்த நேரத்தில் சைப்ரஸ் தீவுக்கு போனோம்னா டிப்ளமசியா நம்ம வந்து மிகப்பெரிய ராஜதந்திர நடவடிக்கை பண்ண மாதிரி இருக்கும் அப்படி எல்லாம் பேசுறாங்க நமக்கு அடிப்படையில் வரக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா நேத்து கூட வந்து திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினுடைய அபிதவ் பானர்ஜி வந்து ஓப்பனாகவே வந்து அவர் ட்விட்டர்ல போட்டிருந்தாரு நீங்க முப்பத்தி நாட்டுக்கு இந்த நாட்டினுடைய பிரதிநிதிகளை அனுப்பிச்சு வச்சீங்க இது வரைக்கும் அந்த நாடு என்ன ரெஸ்பான்ஸ் பண்ணிருக்கு அதாவது நாங்கள் பண்ண ஆப்ரேஷன்ஸ் கரெக்டு தான் பாகிஸ்தான் வந்து தீவிரவாதிகளோட துணையாக இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் நம்ம தரப்பை நியாயப்படுத்துறதுக்காக பதி முப்பத்தி மூணு நாடுகளுக்கு அனுப்பிச்சிங்களே இதுவரைக்கும் அவங்க ஏதாவது வந்து வாய் திறந்து பேசினாங்களா கிடையாது இந்த தீவிரவாத தாக்குதல் நடந்து முடிஞ்சு இருபத்தி நாலு மணி நேரம் தான் ஆச்சு அதுக்குள்ளே ஐஎம்எஃபும் வேர்ல்டு பேங்க்கும் பல பில்லியன் டாலர்ஸ் பணத்தை பாகிஸ்தானை கொடுத்துருக்காங்க ஐஎம்எஃப் நேரடியாக கொடுத்துருக்கு வேர்ல்டு பேங்க் வந்து பல இன்வெஸ்ட்மெண்ட் அசிஸ்டன்ஸை வந்து பண்ணியிருக்காங்க ஃபினான்ஷியல் அசிஸ்டன்ஸை அப்போ நீங்க உண்மையிலேயே டிப்ளமெட்டிக்கா ரொம்ப ஸ்ட்ராங்கான நபராக இருந்தால் ஐஎம்எஃப் வேர்ல்ட் பேங்க் ஏன் பாகிஸ்தானுக்கு பறந்துட போகிறான் ஸோ அப்போ ஏதோ ஒரு வகையில டிப்ளமேட்டிக்கா நீங்க ஃபெயிலியரா இருக்கீங்க அப்படிங்கிறத தொடர்ச்சியாக பல்வேறு தரப்புகள் வந்து முன் வச்சுட்டே இருக்காங்க அதே கருத்தை தான் நாம இப்ப சைப்ரஸ் தீவுக்கு ஒரு போன விஷயத்தை நம்ம முன்வைக்கிறோம் சைப்ரஸ்ல இருந்து தவறான பணங்கள் கருப்பு பணங்கள் இந்தியாவுக்குள்ள பல்லாயிரம் கோடி வருது அது எல்லாமே அதானி நிறுவனத்தினுடைய பங்கு பூஸ் பண்றதுக்காக வேலை பார்த்துருக்கு ஆதாரம் இருக்கு இது குறித்து மோடி சைப்ரஸில் என்ன பேசினார் இதுதான் நம்மளுடைய அடிப்படையான ஒரு கேள்வி இந்த கேள்வி நாம மட்டும் வைக்கல காங்கிரஸும் வைக்கிறாங்க ஜெயராம் ரமேஷ் வெளிப்படையாக அவருடைய ட்விட்டர்லேயும் சில கருத்துக்கள் முன் வச்சிருக்காரு நாம இருந்து பார்ப்போம் அரசு தரப்பிலிருந்து ஏதாவது வந்து பதில்கள் வருதா ஃபியூச்சர்ல நாங்கள் சைப்ரஸோட இந்த ஒப்பந்தம் எல்லாம் கையெழுத்து போட்டிருக்கோம் அப்படின்னு ஏதாவது விஷயத்தை சொல்றாங்களா சைப்ரஸ் மாதிரியான டாக்ஸ் ஹெவன்ஸோடு இருக்கக்கூடிய டபுள் டாக்ஸஸ் அபாயன்ஸ் டிடி வந்து கேன்சல் பண்ணப் போறாங்களா இந்த இரட்டை வரி தவிர்ப்பு ஒப்பந்தமே இல்லாமல் பண்ண போறாங்களா இல்ல சைப்ரஸை வந்து திரும்பவும் நோட்டிஃபைட் ஜுடிஷன் ஏரியாவும் டிக்ளேர் பண்ண போறாங்களா நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்